தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த முதல்வர் யார்? ஆமைக்குட்டியா, ஆட்டுக்குட்டியா, பூனைக்குட்டியா இப்படின்ற பெரிய குழப்பத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவம் இருக்கு பாருங்க, பெரிய அளவில் இவங்களுக்கு முட்டு கொடுத்துருக்குது. எப்படிரா சம்பவத்தை செய்யறதுன்னு இந்த பக்கம் ஆமைக்குட்டி தன்னுடைய ஆமைக்குஞ்சு துரைமுருகன் அனுப்ப அது அங்கே தர்மடி வாங்கிட்டு வந்திருக்குது. ஆட்டுக்குட்டி டெலிஃபோனில் பேசி பல சம்பவம் செஞ்சது சிக்கிட்டாப்ல கையங்கலமா. இந்த பக்கம் பூனைக்குட்டி புதுசாக வந்திருக்குல்ல நம்ம இளைய தளபதி விஜய், அதை அங்கே போய் நம்ம தமிழ் படத்தில் வர மாதிரி இப்படி ஒரு ரியாக்ஷனு அப்படி ஒரு ரியாக்ஷனு. இதில் கேட்ட கேடு பார்த்தீங்கன்னா அங்கே அவன் அவன் துக்கத்தில் தலை குனிஞ்சு பயங்கர குமுறிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் காலில் உழு காலில் உழுன்னு அவர் கட்சிக்காரர் எல்லாத்தையும் காமிக்கிறார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாடு எங்கே தான் போய் நிற்குமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அடுத்த முதல்வர் அப்படின்னு. இதில் ஆம கொஞ்சம் என்ன சொல்கிறாப்புலன்னா, நான் தொண்ணூற்றி ஆறுலேருந்து வெயிட்டிங்கில் இருக்கேன்பா, தம்பி ரொம்ப ஆசைப்படுறாப்புல, அவரு ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கட்டும், நான் ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கிறேன், ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் நாங்கள் கேட்போம். ஏன்னா நான் பி டீமு, அவர் ஏ டீமு. ஆக மட்டும் அண்ணாமலை சொல்ல, அவர் வாசிக்க, அவர் ஊத, இவங்க ரெண்டு பேரும் ஆடு.